அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அரசியலமைப்பு உருவாக்கம், மேக்கிங் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். So இதை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போ இருந்து டிமாண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் கேட்கலாம். ஸோ ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. So demand of Indian constitution. So யாரெல்லாம் வந்து முதல்ல இருந்து டிமாண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, முதன் முதலாக 1922 காந்தி அவர்கள் சுயராஜ்யம் என்பது வெளிநாட்டிலேருந்து வரக்கூடாது, நம்ம நாட்டில் இருக்கவங்களே உருவாக்குறது தான் சுயராஜ்யம் அப்படிங்கிற மாதிரி கருத்தை சொல்லியிருப்பார். இதற்கு அடுத்ததாக 1928 மோதிலால் நேரு அவர்கள் ரிப்போர்ட். ஸோ மோதிலால் நேரு ரிப்போர்ட் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கும். இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, இந்தியர்கள் தங்களோட சட்டத்தை உருவாக்குறதுக்கு தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ்கார் ஒருத்தர் சொல்லியிருப்பார். அதன் அடிப்படையில் நேரு அவர்கள் எங்களுடைய சட்டத்தை நாங்களே உருவாக்குவோம் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த நேரு ரிப்போர்ட் அப்படிங்கிறது 1928 வருது. ஸோ இது என்னன்னா demand for constitution assembly by Nehru report. அடுத்ததாக 1934 MN Roy அவர்கள் டிமாண்ட் வைக்கிறாரு. ஸோ கான்ஸ்டியூஷன் அசம்பிளிக்காக MN Rai அவர்கள் டிமாண்ட் வைக்கிறாரு. இதற்கு அடுத்ததாக 1936 இந்திய தேசிய காங்கிரஸ் MN ராயுடைய கூற்றை ஏற்றுக்கிறாங்க. அவங்களும் கான்ஸ்டியூஷன் அசம்பிளி எங்களுக்காக தனியாக வேணும், அதாவது அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படிங்கிறது எங்களுக்கு தனியாக வேணும்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுறதை ஒத்துக்கிட்டாங்க. இதற்கப்புறம் 1940 வாக்கில் ஆகஸ்ட் ஆஃபர் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. ஸோ ஆகஸ்ட் நன்கொடை அப்படிங்கிறது பிரிட்டிஷால் கொடுக்கப்படுது. ஸோ அதில் வந்து என்னென்னா, உங்களுக்கான அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக்குறதுக்கு நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஒத்துக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் 1942 வாக்கில் கிரிப்ஸ் தூதுக்குழு வருது. ஸோ இவங்க வந்து அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக்குறத இவங்களும் நாங்கள் செஞ்சு தரோம் செஞ்சு தரோம்னு மட்டும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் தான் முதலாம் உலகப்போர் அப்படிங்கிறது போயிட்டு இருந்திருக்கும். ஒரு கட்டத்தில் முதலாம் உலகப்போரில் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஜெயிச்சாலும் அவங்களால இந்தியாவை ஹேண்டில் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அவங்கள்ட்ட சரியான நிதி நிலைமைன்றது இருக்காது. ஸோ இதனோட முடிவில் 1946ஆம் ஆண்டு மார்ச் மாதம் கேபினட் தூதுக்குழு அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்தியாவிற்கான அரசியலமைப்பை உருவாக்குறதுக்கான குழுவை உருவாக்குறதுக்காக இந்த கேபினட் தூதுக்குழு அப்படிங்கிறது உருவாகுது. ஸோ இதில் 3 உறுப்பினர்கள் இருந்தாங்க. Stafford Cripps, Pethick Lawrence, Alexander AV. So வந்து ஸ்ட்ராஃபோர்ட் கிரிப்ஸு, ஸோ ஆல்ரெடி வந்து கிரிப்ஸில் வந்த கிரிப்ஸு, அப்புறம் வந்து ஏவி அலெக்சாண்டர்னு ஒருத்தர், அடுத்தா வந்து பார்த்தோன்னா பெத்திக் லாரன்ஸு. ஸோ இந்த 3 பேரும் சேர்ந்து இந்தியாவுக்கு வந்து அரசியலமைப்பு நிர்ணய சபையை உருவாக்குறதுக்காக வராங்க. ஸோ எப்போ இந்தியாவுக்கு வராங்கன்னு சொல்லி கூட கேட்கலாம். மார்ச் 23 1946, மார்ச் 23 1946 இந்தியாவுக்கு வராங்க. ஸோ அவங்க தான் அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. ஸோ எப்போ உருவாக்குறாங்கன்னா மே 16 1946 உருவாக்குறாங்க. ஸோ இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை, இதனுடைய முதல் கூட்டம் டிசம்பர் 9 1946 நடந்தது. ஸோ இதனோட கூட்டத்தின் கருப்பொருள் தற்காலிக தலைவர் தேர்வு. ஸோ தற்காலிக தலைவர் அப்படிங்கிறவர் தேர்ந்தெடுக்கிறாங்க. யார் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதற்கு அடுத்து 2 நாள் கழிச்சு நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறார். ஸோ அவருக்கு துணையாக 2 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஸோ HC Mukherjee மற்றும் VT Krishnamachari.
HC Mukherjee and VT Krishnamachari. So இவங்க 2 பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த அரசமைப்பு நிர்ணய சபையில் டோட்டலாக ஒரு 2 வருஷம் 11 மாதம் 18 நாள் கூடி விவாதித்து அரசியலமைப்பு சட்டம் முழுதையும் அவங்க வந்து எழுதுனாங்க. ஸோ இவங்க அரசமைப்பு நிர்ணய சபை அப்படிங்கிறது சட்டத்தை எழுதுறதுக்கு குறிக்கோள் தீர்மானம்ன்ற விஷயம்தான் முழு முதல் காரணமாக இருந்தது. இந்த குறிக்கோள் தீர்மானம்ன்றது என்ன அப்படின்னா, ஒரு புத்தகத்தை எழுதுறதுக்கு என்ன தீமில் எழுத போகிறோம், அதில் என்ன ஒரு கருத்தை வச்சு எழுத போகிறோம் அப்படிங்கிறதுக்காக நேரு அவர்கள் கொடுத்த ஒரு ஐடியா தான் இந்த குறிக்கோள் தீர்மானம். ஸோ அதை டிசம்பர் 13 1946 ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொடுக்குறாரு. ஸோ இதை கொடுத்ததை அரசமைப்பு நிர்ணய சபை ஜனவரி 22 1947 ஏற்றுக்கிறாங்க. ஸோ இந்த குறிக்கோள் தீர்மானம் தான் பின்னாடி முகவுரையாக அரசமைப்பு சட்டத்தில் வைக்கப்படுது. ஸோ இந்த குறிக்கோள் தீர்மானம் தான் பின்னாடி முகவுரையாக அரசமைப்பு சட்டத்தில் வைக்கப்படுது. அடுத்தாக ஐடியா ஆஃப் கான்ஸ்டியூஷன். ஸோ இது வந்து அரசமைப்பின் ஐடியா அப்படிங்கிறது MN ராயால் கொடுக்கப்பட்டது. அட்வைசர், ஸோ யார் வந்து அட்வைசர் அப்படின்னு பார்க்குறப்போ BN Rao அவர்கள் தான் வந்து அட்வைசராக இருந்தார். நெக்ஸ்ட், அரசமைப்பு நிர்ணய சபை தொடக்கத்தில் உண்டாக்கப்பட்டப்போ, ஸோ வந்து இந்த டிசம்பர் 9 அப்போ உருவாக்கப்பட்டப்போ டோட்டலாக ஒரு 389 பேர் இருந்தாங்க. அதில் 292 பேர் மாகாண சட்டமன்றங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், மீதி 93 பேர் சுதேச அரசுகள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அடுத்ததாக மீதி இருக்கக்கூடிய 4 பேர், இந்த 4 பேர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா chief commissioner area, so high கமிஷனர்னு சொல்லுவாங்க, அவருடைய ஏரியாவிலேருந்து வந்தவங்க. அந்த 4 பகுதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா டெல்லி, ஆஜ்மீர், கூர்க் மற்றும் பிரிட்டிஷ். ஸோ அந்த ஆஜ்மீர் மார்வார். ஸோ டெல்லி, ஆஜ்மீர், கூர்க் மற்றும் பலுசிஸ்தான், இந்த 4 பகுதிகளிலிருந்து 4 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. டோட்டலாக 389 பேர் இருப்பாங்க. இதில் சுதந்திரத்திற்கு பிறகு, ஸோ சுதந்திரத்திற்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ முஸ்லீம் லீக் அப்படிங்கிறது தனியாக போயிடும். அதற்கு அடுத்ததாக சுதந்திரத்துக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க எவ்வளோ பேர் வந்திருப்பாங்கன்னா 299 பேர். அதில் மாநிலங்கள்லேருந்து, அதாவது மாகாணங்கள்லேருந்து வந்தவங்க 229 பேர் மற்றும் சுதேச அரசுலேருந்து வந்தவங்க 70 பேர். ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்தா அரசமைப்பு நிர்ணய சபை அப்படிங்கிறத ஃபார்ம் பண்ணாங்க. அடுத்ததாக இதில் இவங்களாம் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்றப்போ எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்னா தேர்தல் மற்றும் நியமனம் ஆகிய 2 முறைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. டோட்டலாக 1 மில்லியன் மக்களுக்கு, அதாவது 10 லட்சம் பேருக்கு ஒருத்தர் அப்படிங்கிற முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதில் இந்த சுதேச அரசுகள் அப்படிங்கிறதுலேருந்து தேர்தல் முறையிலேயோ இல்லை நியமனமோ அந்த அரசுன்றது பண்ணிக்கும். பட் மாகாணத்தில் தேர்தல் முறை மூலமாக மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டன. அடுத்ததாக இந்திய அரசியலமைப்பை கடைசியாக பல்வேறு திருத்தங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணதுக்கப்புறம் நவம்பர் 26 1949 அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ அன்னைக்கு தான் சட்ட நாள், தேசிய சட்ட நாளாக நமக்கு வந்து நடைமுறையில் இப்பயும் கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்ததாக அதை நம்ம என்னைக்கு நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா ஜனவரி 26 1950. நாம் ஏற்றுக்கொண்ட நாள் சட்ட நாள் நவம்பர் 26, அதனை நடைமுறைப்படுத்திய நாள் ஜனவரி 26 1950. ஸோ அன்னைக்கு தான் நமக்கு குடியரசு தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஏன் அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பூர்ண ஸ்வராஜ் தினமாக ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொண்டாடிய அந்த ஜனவரி 26 நாளை தான் நாம் குடியரசு தினமாக்கணுன்ற ஒரு காரணத்தோடு தான் அந்த நாளை குடியரசு தினமாக மாற்றணும். முதல்ல சட்டம் உருவாக்கப்பட்டப்போ, இந்திய அரசமைப்பு சட்டம்ன்ற புத்தகம் உருவாக்கப்பட்டப்போ டோட்டலாக ஒரு 395 ஆர்டிகல் இருந்தது. அப்போது 8 ஷெட்யூல் இருந்தது, பார்ட் 22 பார்ட் பகுதிகள் இருந்தது, 8 அட்டவணை அப்படின்றது இருந்தது. தற்போதைய நிலைமையில் டோட்டலாக ஒரு 490+ ஆர்டிகல்ஸ் இருக்குது. இப்போது 12 அட்டவணைகள் இருக்குது. அடுத்தாக பார்ட்டை பொறுத்த வரைக்கும், சாரி பகுதிகளை பொறுத்த வரைக்கும் 24 பகுதிகள் அப்படிங்கிறது இருக்குது. நெக்ஸ்ட்டு இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் இந்த கமிட்டிஸ் தொடர்பான தகவல்லாம் கேட்டுகிட்டு இருக்காங்க. அதனால் இது ரொம்ப முக்கியம். ஸோ அப்போது கான்ஸ்டியூஷன் உருவாக்குறதுக்காக சில கமிட்டிகள் அமைக்கப்பட்டது. அந்த கமிட்டி, சில கமிட்டிகளோட தலைவர்கள் யார் இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ முதல்ல வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் தலைமையில் அமைந்த கமிட்டிகள் என்னென்ன அப்படின்னா, மத்திய அதிகார குழு, union power committee, union constitution committee அதாவது அரசியலமைப்பு குழு, மற்றும் ஸ்டேட் கான்ஸ்டியூஷன் கமிட்டி மாநில அரசியலமைப்பு குழு. ஸோ இவை மூன்றுக்கும் தலைவராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். அடுத்து சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் இருந்தது ப்ராவின்ஷியல் கான்ஸ்டியூஷன் கமிட்டி அதாவது மாகாண அரசியலமைப்பு குழு. ஸோ மாகாண அப்படிங்கிறதுக்கு தலைமையேற்றிருந்தவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள். அடுத்தாக ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அண்ட் மைனாரிட்டிஸ் அடிப்படை உரிமை மற்றும் சிறுபான்மையினர் குழுவுக்கு ஆலோசனை குழுவுக்கு தலைவராக இருந்தவரும் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள். அடுத்தாக ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இருந்தது சட்டங்களை இயற்றும் வழிமுறைகளுக்கான குழு, rules of procedure committee and steering committee. So நெறிமுறை குழுவுக்கு தலைவராக இருந்தவர் அவர்தான். அடுத்து டாக்டர் BR Ambedkar அவர்கள் டிராஃப்டிங் கமிட்டிக்கு தலைவராக இருந்தார். தேசிய கொடிக்கான கமிட்டியுடைய தலைவராக இருந்தவர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். அடுத்தாக டோட்டலாக வந்து பார்த்தோன்னா ஒரு 8 மேஜர் கமிட்டி, 8 பெரிய கமிட்டிகளும் 11 மைனர் கமிட்டி, ஸோ 11 சிறிய குழுக்களும் அமைக்கப்பட்டிருந்தது இந்திய அரசியலமைப்பை உருவாக்குறதுக்காக. ஸோ அரசியலமைப்பு வரைவு குழு அதனுடைய உறுப்பினர்களை பற்றி பார்க்க போகிறோம். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தலைவராக இருந்தார். 1 + 6 6 மெம்பர்கள் இருந்தாங்க. அவங்க யாராருன்னு கேட்கலாம். Gopalaswami Ayyangar, Alladi Krishnaswami Iyer, doctor K M Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavarao. இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த கோபாலன், கிருஷ்ணன், அப்புறம் மாதவன், கிருஷ்ணமாச்சாரி இந்த பேர்கள் வந்து பார்க்கலாம். ஸோ கிருஷ்ணன் அப்படின்ற பேரே 2 தடவை இருக்குது, கோபால் ஒரு தடவை, அப்புறம் மாதவன் அப்படிங்கிறது ஒரு தடவை. இது இல்லாமல் KM Munshi அவர்களும் சையது முகமது சாதுல்லா அவர்களும் இருந்திருக்கிறாங்க. இதில் வந்து சில 2 பேரை மட்டும் மாற்றி இருந்திருப்பாங்க. யார் யார் அப்படின்னா டிபி கைத்தானுக்கு பதிலாக வந்தவர் டிடி கிருஷ்ணமாச்சாரி, டிபி கைத்தானுக்கு பதிலாக வந்தவர் டிடி கிருஷ்ணமாச்சாரி, பிஎல் மிட்டல் அவருக்கு பதிலாக வந்தவர் மாதவராவ், பிஎல் மிட்டலுக்கு பதிலாக வந்தவர் மாதவராவ். ஸோ இவங்க எல்லாரும் முக்கியமானது. அடுத்தாக ஜனவரி 1948 வரைவு குழு. ஸோ அவங்க கடைசியாக உருவாக்கின டிராஃப்டை மக்களுடைய விவாதத்துக்கு கொடுத்தாங்க. டோட்டலாக ஒரு 8 மாதம் மக்களுடைய விவாதம் எல்லாம் முடித்து அவங்களுடைய கருத்துக்கள்லாம் கேட்கப்பட்டது. அதில் 2473 திருத்தங்கள் செய்யப்பட்டு கடைசியாக நம்மளுடைய புத்தகம் அப்படிங்கிறது ஒரு வடிவத்துக்கு வந்தது. ஜனவரி 26 1950 இந்திய அரசியலமைப்பு சட்டம் செயல்பட தொடங்கிடுச்சு. இன்னும் சில தகவல்களை பார்க்கலாம். ஸோ என்ன அப்படின்னா, முதல்ல இந்திய அரசமைப்பு புத்தகத்தை தன் கைப்பட எழுதியவர் Prem Behari Narain Raizada. So Prem Behari Narain Raizada. அடுத்ததாக ஸோ நம்மளுடைய இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையின் சிம்பல் அப்படிங்கிறது யானை. யானை தான் இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையின் சிம்பலாக இருந்தது. நெக்ஸ்ட்டு சாந்தி நிகேதன்லேருந்து சில படங்கள் எடுத்து வரையப்பட்டிருக்கும் நம்மளுடைய இந்திய அரசமைப்பு புத்தகத்தில். அடுத்ததாக இந்த இந்திய அரசமைப்பு புத்தகத்தின் ஹிந்தி வெர்ஷன் எழுதின ஒரு பேர் வசந்த் கிருஷ்ண வைத்யா. வசந்த் கிருஷ்ண வைத்யா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, வசந்த் கிருஷ்ண வைத்யா. அடுத்ததாக டோட்டலாக வந்து பார்த்தோன்னா வந்து 11 செஷன். ஸோ 11 கூட்டங்களும் 12 தொகுதிகளும், 11 கூட்டம் 12 தொகுதி, 11 கூட்டம் நடந்தது, 12 தொகுதிகளாக இந்த புத்தகம் அப்படின்றது வெளியிடப்பட்டது. நெக்ஸ்ட்டு அடுத்ததாக பார்த்தோன்னா ஜூலை 22 1947. ஸோ ஜூலை 22 1947 இப்போ தான் தேசிய கொடி அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட்டு ஜான் 24 1950 1950 தேசிய கீதம் மற்றும் தேசிய பாடல் ஆகியவை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். எப்போ? ஜனவரி 24 1950. ஸோ தேசிய கீதமும் தேசிய பாடலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கும். ஸோ இதை தாண்டி பார்த்தோன்னா டோட்டலாக எவ்வளோ செலவாச்சுன்னு கேட்கலாம். 64 லட்சம் ரூபாய் செலவாயிருந்திருக்கும். ஸோ இவை அனைத்தும் முக்கியமாக நம்மளுடைய அரசமைப்பு நிர்ணய சபை தொடர்பாக கேட்கப்படக்கூடிய ஏரியா, பார்த்து வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.